வீட்டுப் பூச்சிகளை போக்கும் இயற்கை முறைகள், எளிதும் பாதுகாப்பும். One hundred percent safe home remedies for pest control. பல்லி. பல்லிகள் வரும் வீட்டு மூலைகளில் முட்டையின் ஓடுகளை வையுங்கள். அதன் நாற்றம் பல்லிகளை விரட்டும். கரப்பான் பூச்சி. பேக்கிங் சோடா மற்றும் சர்க்கரையை சமளவு கலந்து கரப்பான் பூச்சிகள் வரும் இடங்களில் தூவலாம் அல்லது மிளகு புதினா எண்ணெய் தெளிக்கலாம். கவனம், குழந்தைகள் மற்றும் செல்லப்பிராணிகள் இருப்பின் பாதுகாப்பாக வைக்கவும். ஈ. வீட்டின் ஜன்னல்களில் துளசி செடிகளை வளர்த்து வைத்தால் ஈக்கள் வராது. லாவெண்டர் ஆர் யூகலிப்டஸ் எண்ணெய்களை தண்ணீருடன் கலந்து தெளிக்கலாம். கொசு. வேப்பிலை புகை உண்டாக்குதல் அல்லது பூண்டு எண்ணெயை பூசுவதன் மூலம் கொசுக்கள் விரட்டப்படும். லாவெண்டர் அல்லது யூகலிப்டஸ் எண்ணெய்கள் கொசுக்களை விரட்ட பயன்படுத்தலாம். எலி. எலிகள் வரும் இடங்களில் மிளகு புதினா எண்ணெயை வைத்து தெளிக்கலாம் அல்லது எலிகள் வரும் இடங்களில் சோப்பு நீரை தெளிக்கலாம். எறும்பு. பட்டை, கிராம்பு, பூண்டு போன்றவற்றின் தூளை எறும்புகள் வரும் வழியில் தூவலாம் அல்லது புதினா எண்ணெயை எறும்புகள் வரும் வழியில் தெளிக்கலாம். மறுபடியும் அந்த வழியில் வரவே வராது. வண்டு. வேப்பிலையை வண்டுகள் இருக்கும் இடங்களில் போட்டு வைக்கலாம் அல்லது எலுமிச்சை தோலை வண்டுகள் வரும் இடங்களில் வைக்கலாம். பாதுகாப்பு குறிப்புகள். எசென்ஷியல் ஆயில்ஸ் இவை அனைத்தும் குழந்தைகள் மற்றும் செல்லப்பிராணிகள் அருகில் கவனமாக பயன்படுத்தவும். புகை ஆஸ்துமா உள்ளவர்களுக்கு சிரமம் தரலாம். வாழ்வியல் முன்னூற்று அறுபது உடன் பயணியுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள்.